கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? ஆண்டவர் இந்த நாளிலே நம்மோடு கூட பேசுகிற ஒரு வசனம் என்னவென்றால், பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் நான்காவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இப்போ இந்த இடத்துல சொல்லப்படுகிற வார்த்தையை பார்க்கும்போது, நாம் ஆராதிக்கிற தேவனுக்கு எவ்வளவோ பேர்கள் உண்டு. அதுல ஒரு நாமம் என்ன அப்படின்னா, பலப்படுத்துகிற தேவன். அவர் நம்மை பலப்படுத்துகிறவர். அவர் கொடுக்கிற பலனை வச்சு நம்ம எல்லாவற்றையும் செய்ய முடியும். தேவன் கொடுக்கிற பலன் அப்படிங்கிறது வந்து மனுஷ பலன், மாம்சத்துக்குன்னு ஒரு பலன் இருக்கு. நம்ம சரீரத்துல ஒரு பலன் இருக்கு. நம்ம சாப்பிடுகிற சாப்பாடு ஆகாரத்தை வைத்து நம்ம சரீரத்துக்கு ஒரு பலன் இருக்கும். அதை வைத்து சில காரியங்களை செய்ய முடியும். ஆனா தேவனுடைய பலன் என்று உண்டு. அந்த பலனை வச்சு நம்ம எல்லாவற்றையும் செய்ய முடியும். அதுக்காக சரீர பலன் நமக்கு தேவையே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ஏனென்றால் நம்ம மாம்ச சரீரத்தில் இருக்கிறோம். மாம்ச சரீரத்தினுடைய பலன் நமக்கு வேண்டும். அது ஒரு பக்கம். அதை தாண்டின ஒரு பலன், மாம்ச பலனை வச்சே நம்ம எல்லாமே செய்து முடித்து விட முடியாது. மாம்ச பலனும் தேவனுடைய பலனும் அந்த இடத்துல இணைக்கப்படும் போது தேவனுடைய கிரியைகள் பலமாக இருக்கும். தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் அப்படின்னா, நம்மை பலப்படுத்துகிற தேவன் அவர். நமக்கு எந்தெந்த இடங்கள்ல எல்லாம் பலவீனங்கள் இருக்கு, ஆண்டவரே இந்த இடத்துல நான் பலவீனப்பட்டிருக்கிறேன், இந்த காரியங்கள் எல்லாம் என்னால செய்து விட முடியாது அப்படிங்கிற இடத்துல ஆண்டவர் நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். உன் பலவீனத்திலே என் பலன் பரிபூரணமாய் விளங்கும் என்று சொன்ன தேவன். ஆண்டவருடைய கிருபை, ஆண்டவருடைய தயவு நம்மோடு கூட இருக்கும்போது தேவன் நம்மை பலப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு ஆண்டவருடைய பலத்துல நம்ம எவ்வளவு நிற்கிறோம்? நம்ம சரீர பலம், சுய பலம், பண பலம், படிப்பு பலம், இதுலயே நாம் அநேகர் நின்று கொண்டு இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இன்றைக்கு இருக்கிறது. அந்த பலனை வைத்துக்கொண்டு, என் சரீர பலனை வைத்துக்கொண்டு என்னால என்ன பண்ண முடியும்? ஒரு குறிப்பிட்ட அளவு தான் நான் பண்ண முடியும் இந்த சரீர பலனை கொண்டு. ஆனால் தேவன் கொடுக்கிற உன்னத பலன் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப விசேஷமான ஒன்று. அந்த பலனால எல்லாமே செய்து முடிக்க முடியும். விசுவாசிக்கிறீங்களா? எல்லா காரியத்தையும் ஆண்டவருடைய பலன் உங்களுக்குள்ள நிரப்பப்படும் பொழுது நீங்க எல்லா காரியங்களையும் செய்து முடிப்பது ரொம்ப லேசான காரியம். இதெல்லாம் என்னால முடிஞ்சிராது. ஏன்னா நம்மளே சில காரியங்கள் நமக்குள்ள ஒரு எல்லைக்கோடு வச்சிருப்போம். இதெல்லாம் என்னால செய்ய முடியாது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் என்னால பண்ணிட முடியாது அப்படின்னு சொல்லி சில காரியங்களை நம்ம தயங்கி நிக்கிற பொழுது அந்த காரியத்துக்கு என்ன ஆகணும் அப்படின்னா, தேவனுடைய பலன் அந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒன்று. தேவ பலத்தினால நாம நிரப்பப்பட நிரப்பப்பட நிரப்பப்படுகிற அனுபவத்துக்குள்ள நம்ம வர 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 என்ன ஆகும் அப்படின்னா, எல்லாவற்றையும் செய்து முடிக்கிற பலனுக்குள்ள நாம வர ஆரம்பித்து விடுவோம். ஏனென்றால் மாம்ச பலன் ஒரு குறுகிய அளவு தான் சில காரியங்களை செய்ய முடியும். ஏன்னா சில மனிதர்களுடைய வாழ்க்கையில போகும்போது சில பாதைகள்ல சில சூழ்நிலைகளை பார்க்கும்போது அவங்க வாழ்க்கையில கடந்து போகக்கூடிய சூழ்நிலைகள் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பாதையில என்னால கடந்து போயிட முடியாது, இந்த மாதிரிப்பட்ட சூழ்நிலைகளை எல்லாம் என்னால பாத்திர முடியாது அப்படின்னு சொல்லி நிறைய மனிதர்கள் இருப்பாங்க. நம்மளே ஊழியமே இருக்கட்டுமே, ஊழியர்களாக இருந்தாலும் சரி, சில எல்லைகளுக்குள்ள சில காரியங்களுக்குள்ள ஆண்டவர் போக சொல்லும் பொழுது ஆண்டவரே பேசினாலும் கூட என்ன பண்ண முடியாதுன்னா, இதெல்லாம் என்னால செஞ்சிட முடியாது, இதெல்லாம் என்னால பண்ணிட முடியாது. ஆண்டவர் ஒரு வார்த்தையை உங்களுக்கு கொடுப்பாரானால் அதற்கு வேண்டிய பலனையும் ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவர் உங்களை ஒரு வேலை செய்ய சொல்றாரு அப்படின்னா, இந்த ஊழியத்தை செய்ய அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு அப்படின்னா அதற்கேற்ற பலனையும் ஆண்டவர் கொடுப்பார். உங்களால முடியாது, உங்களால முடியாதுங்கிறது கர்த்தருக்கும் நல்லாவே தெரியும். ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உன்னால முடியாதுப்பா, என் பலனை நான் கொடுத்து உன்னை இந்த காரியத்தை செய்ய வைக்க போகிறேன். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிற காரியம். சிலர் மனிதர்கள் மத்தியில ஜெபம் பண்ண சொல்லு அப்படின்னா நிறைய பேருக்கு அது தெரியாது. இந்த மாதிரி எல்லாம் எங்களால ஜெபிச்சிட முடியாது. உங்களால ஜெபிக்க முடியாதுங்கிறது தேவனுக்கு தெரியும். உங்களால உபவாசித்து நிற்க முடியாதுங்கிறது ஆண்டவருக்கு தெரியும். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை ஏன் உங்களுக்கு வருது அப்படின்னா, உங்களால முடியாது, நான் அதுக்கு பலன் தர்றேன், என் பலத்துல இதை செய்து முடிங்க. இந்த மாதிரி ஒரு சில காரியங்களை ஆண்டவர் பேசும்போது நமக்குள்ள சில எண்ணங்கள் வர ஆரம்பிக்கும். ஆண்டவர் பேசுகிற வார்த்தை ஒண்ணா இருக்கும், ஆனா நம்மளால அது முடியாது. உங்களால முடியாதுன்னு தெரிஞ்சதுனாலதான் ஆண்டவர் சில காரியத்தை உங்ககிட்ட சொல்றது. உன் பலத்தினால அது முடியாதுங்கிறது கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்க பலன்ல நீங்க போராட வேண்டாம், நான் உனக்கு பலன் தர்றேன், என் பலத்தினால நீ அதை செய்து முடிக்க முடியும். தேவ சமூகத்துல நின்று தேசத்துக்காக ஜெபிக்கிறதுக்கு ஆண்டவர் பேசினாரு அப்படின்னா, தினந்தோறும் ஆண்டவருடைய சமூகத்துல நின்று கொண்டு ஆண்டவருடைய சமூகத்தை தேடி அதிகாலையில எழுந்து ஜெபிக்கிறதுக்கு நம்மளால முடியாத காரியம். ஆண்டவர் பலப்படுத்தினால் நிச்சயமாக அது முடியும். உபவாசித்து ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருக்க முடியலன்னா ஆண்டவருடைய பலத்தினால் அதை செய்து முடிக்க முடியும். பாவத்தை மேற்கொள்ள முடியல, கண்களின் இச்சை மாம்சத்தின் இச்சைகளை எங்களால மேற்கொள்ள முடியல அப்படின்னா ஆண்டவர் பலப்படுத்தினால் நிச்சயமாக அதை செய்து முடிக்க முடியும். ஆண்டவர் அதான் சொல்றாரு, உங்களால முடியாது. நிறைய நேரத்துல நம்ம என்ன சொல்றோம், இதெல்லாம் நம்மளால செஞ்சிட முடியாது. உங்களால செஞ்சிட முடியாதுங்கிறது உங்களை விட கர்த்தருக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றாரு, மகனே மகளே, இது ஓம் பலத்தினால முடியாது, நான் உனக்கு பலன் தர்றேன், நீ அதை பண்ணுன்னு தான் ஆண்டவர் சொல்லுவார். ஆனா நிறைய நேரத்துல ஆண்டவருடைய வார்த்தை வரும்போது நம்ம என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா, ஆண்டவரே இதெல்லாம் என்னால முடியாது. உங்களால முடியாதுங்கிறது உங்களுக்கே தெரியும் போது உங்களை உண்டாக்கின கர்த்தருக்கு தெரியாதா உங்களால இது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு? ஆனா நம்ம ரொம்ப ஞானமா பேசுறோங்கிற மாதிரி சில காரியங்களை செய்வோம். இதை வேதத்திலே பாத்தி கொண்டீங்க அப்படின்னா, தேவ மனுஷனாகிய மோசேயை எடுத்துக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொல்றாரு, நீ இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியா உன்னை நான் எகிப்துக்கு அனுப்புறேங்கிறார். இவரு ரொம்ப ஞானமா ஒரு வார்த்தை சொல்லுவார், ஆண்டவரே எனக்கு பேச தெரியாது, நானும் மந்தனாவும் திக்குவாயும் உள்ளவனாய் இருக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா அவர் நினைப்பு என்னன்னா, இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட தப்பிச்சுக்கலான்ற ஒரு எண்ணம். இன்னைக்கு நம்ம கிட்டயும் அப்படித்தானே நினைக்கிறீங்க. நீங்களும் நிறைய நேரத்துல ஆண்டவர் பேசுறாரு, ஆண்டவரே இதெல்லாம் என்னால செஞ்சிட முடியாது ஆண்டவரே. சில நேரங்கள்ல அந்த மனுஷங்க கிட்ட அப்படியே நம்ம தயவு கிடைக்கிறதுக்கு இப்படி அப்படிங்கிற மாதிரி சில வேடமெல்லாம் போடுற மாதிரி ஆண்டவரிடத்துல போயிட்டு, ஆண்டவரே என்னால இதெல்லாம் முடிஞ்சிடாதுப்பா, அப்படிப்பா இப்படிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவருடைய சமூகத்துல போய் நின்று அப்படியே மனுஷங்கிட்ட எப்படி கெஞ்சி கேதாடுவோமோ அதே மாதிரி ஆண்டவர்கிட்டையும் போய் காமிச்சிட்டா ஆண்டவர் நம்மளை விட்டு விடுவார் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்னைக்கு நிறைய பேருக்கு உண்டு. ஆனா அந்த மோசே கிட்ட ஆண்டவர் என்ன சொன்னார் தெரியுமா? உன்னால பேசதானே முடியாது, உன் சகோதரன் உனக்கு வாயா இருப்பான், நீ போய் செய்ய வேண்டிய காரியத்தை செஞ்சுதான் ஆகணும்னு ஆண்டவர் சொல்லுவார். இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயமே தான். இப்படியெல்லாம் சொல்லிட்டா ஆண்டவர்கிட்ட இருந்து தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலை இன்னைக்கு அநேகருக்கு உண்டு. ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உங்களால முடியாதுங்கிறது உங்களுக்கே தெரியும் போது உங்களை உண்டாக்கின ஆண்டவருக்கு தெரியாதா? முடியாததுனாலதான் ஆண்டவர் உங்ககிட்ட சொல்றதேவும், உன்னால முடியாதுப்பா, என் பலத்துக்கிட்ட வாங்க, என் பலத்தினால நான் அதை உங்களை பண்ண வைக்கிறேன். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிற காரியம். ஆண்டவருடைய பலத்தினால சில காரியங்களை செய்து முடிக்க முடியும். இந்த மாதிரி இதெல்லாம் நான் செஞ்சிட முடியாது, இந்த மாதிரி இதெல்லாம் எனக்கு பழக்கம் இல்லை, இந்த மாதிரி இதெல்லாம் நான் பண்ணிட முடியாது, இதெல்லாம் நான் செஞ்சிட முடியாதுன்னு சொல்லி நீங்க சில விஷயங்களை தயங்குறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, உங்களுக்கு அந்த தயக்கம் இருக்குங்கிறது கர்த்தருக்கு தெரியும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, உங்களுக்கு அது இருக்குங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும் மகனே மகளே. இன்னைக்கு நான் என்ன சொல்றேன்னா, என் பலத்துக்குள்ள நீங்க வாங்க, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய முடியும் அப்படின்னு இங்க தேவ மனிதர் அறிக்கையிடுற மாதிரி நீங்க வாங்கன்னு தான் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஆனா நம்ம ஆட்கள்ல நிறைய பேர் பண்ற வேலை என்ன அப்படின்னா, ஆண்டவரே எங்களை நீங்க விட்டுருங்க, என்னால இதெல்லாம் பண்ணிட முடியாது, உங்களால பண்ண முடியாதுங்கிறதுனாலதான் ஆண்டவர் தேடி வந்து உங்ககிட்ட பேசுறது. ஏன்னா பலவீனமானவர்களை தெரிந்தெடுக்கிற ஒரு தேவன், அதை நீங்க மறந்துடவே கூடாது. இப்படியெல்லாம் சொல்லிட்டு ஆண்டவர்கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடிடலாங்கிற ஒரு மனநிலைக்குள்ள நீங்க வந்துடக்கூடாது. இதை தான் தேவன் உங்களிடத்திலும் என்னிடத்திலும் எதிர்பார்க்கிற ஒரு காரியம். இதை நீங்க செய்ய ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கர்த்தர் நிச்சயமாய் ஆண்டவருடைய பலத்தை நாடி வந்துருங்க. உங்க சுய பலத்தினால அது முடியாது. ஆனா தேவனுடைய பலத்தை நாடி நிற்கும் போது எப்படிப்பட்ட காரியமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான காரியமாக இருந்தாலும் சரி, இது ஆவிக்குரிய காரியத்துக்கு மாத்திரம் கிடையாது, உலக பிரகாரமான காரியத்திலேயும் ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவார். ஆனால் ஆண்டவருடைய பலத்தினால நீங்க எப்படிப்பட்ட காரியத்தை ஆனாலும் செய்து முடிக்க முடியும்.
ஆண்டவர் அதுக்கு உங்களுக்கு பலன் கொடுப்பார். என்ன காரியத்தை செய்ய வேண்டும், உங்களுக்கு வாழ்க்கையில என்ன வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் கொடுத்தாரோ அதை வாங்க, அதை பெற்றுக்கொள்ளுகிற பலனை ஆண்டவர் தருவார். அதுக்கு எவ்வளவு நாட்கள் காத்திருக்கணும், அந்த காத்திருக்கிறதுக்கு வேண்டிய பலனை ஆண்டவர் தருவார். ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபத்துல நிற்கிற பலனை ஆண்டவர் கொடுப்பார். உங்களை என்ன உயர்ந்த ஸ்தானத்தை கொடுத்தா, இந்த மாதிரி எல்லாம் உயர்ந்த ஸ்தானங்கள் எனக்கு கொடுத்தா அதெல்லாம் என்னால செஞ்சிட முடியாதுன்னு சொல்லி நீங்க தயங்குனீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்கு பலப்படுத்தி அந்த ஸ்தானத்துக்குள்ள கர்த்தர் உங்களை நிறுத்த வைப்பார். இந்த உலகம் உங்களை பார்த்து சொல்லும், உன்னால இதெல்லாம் பண்ணிட முடியாதுன்னு சொல்லி. நீங்க ஆண்டவருடைய பலத்தை நாடி நிற்கும் போது ஆ யாரு உங்களுக்கு முடியாதுன்னு சொன்னாங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்க அதை செய்து காட்ட முடியும். ஏனென்றால் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவருடைய பலன் உங்களை நிரப்ப ஆரம்பிக்கும். ஆண்டவருடைய பலத்துக்குள்ளாக நீங்கள் வளர ஆரம்பிக்கும் போது எல்லாவற்றையும் செய்து முடிக்கிறது உங்களுக்கு லேசான காரியம். அது ஆவிக்குரிய காரியமாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான காரியமாக இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் நீங்கள் செய்து முடிப்பது லேசான காரியம். இன்னைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாம். ஆண்டவரே, என் பலத்தை நீ சார்ந்து இல்லை, என் பலத்தை சார்ந்து சார்ந்து நிறைய விஷயங்கள் என்னால முடியாது முடியாதுன்னு சொல்லியே நான் விட்டுட்டேன். இன்றைக்கு ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் உங்க பலத்தை கொடுங்க, கண்டிப்பா நான் அதை செய்து முடிப்பேன். உங்க சத்துவத்தை கொடுங்க, நான் செய்து முடிப்பேன். உங்க பலத்தினால என்ன நிரப்புங்க, கண்டிப்பா நான் அதை செய்து முடிப்பேன் என்று ஒப்பு கொடுக்கிறதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிள்ளைகள் உங்க சமூகத்துல வந்து நிக்கிறாங்க, தன் சுய பலத்துல எல்லா காரியங்களையும் செய்து முடித்திடலாம்னு சொல்ற ஒரு விசுவாசத்துல ஒரு நம்பிக்கையில அந்த பிள்ளைங்க நிக்கிறாங்கப்பா. எல்லாவற்றையும் கர்த்தருடைய கரத்தினால கர்த்தருடைய பலத்தினால மாத்திரமே செய்து முடிக்க முடியும் என்று சொல்லி இந்த நாளில உங்க பிள்ளைகளோடு நீர் பேசி இருக்கிறீங்க. இந்த இடத்துல வேத வசனத்தை போலவே என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டுன்னு சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு உங்க பலத்தினால நிரப்புங்க. இப்பொழுதே உம்முடைய பலன் அந்த பிள்ளைகளை நிரப்பட்டும். முடியாத காரியங்களை காரியங்களை சொல்லுகிற மனிதர்களுக்கு முன்பாக இவர்களை கொண்டே கர்த்தர் முடிய வைத்து ஒரு சாட்சியை கர்த்தர் அந்த இடத்திலே எழுப்ப போகிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படிப்பட்ட விசேஷித்த பலனும் ஞானமும் வல்லமையும் அபிஷேகமும் உம்முடைய பிள்ளைகள் மேல பலமாக இறங்கட்டும். தடைகளை ஒட்டங்க, சூழ்நிலைகளை மாற்றுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே. Amen, amen, amen. God bless you.